அனைவருக்கும் என் இனிய வணக்கம். நான் சிவமகாதேவ். இன்று உங்களுக்கான ஒரு தகவல் என்னவென்றால் ஆடி பூரத்தை பற்றி. ஆடி பூரம் அப்படின்றது வந்து அம்பாள் பிறந்த நட்சத்திரம். நம்மளுடைய உலகத்துல, இந்த உலகத்துல வந்து பராசக்தியா திகழக்கூடிய அம்பாள் நமக்கு ஜனனமாகி நமக்கு எல்லாருக்கும் தாயாகி இந்த உலகத்தை காத்து ரட்சிக்கும் அம்பாள் அவர்கள், ஆண்டாள் அவர்கள் இந்த ஆடிப்பூரத்துல தான் அவதரிச்சாங்க அப்படின்றது ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். அதனால வந்து இது வந்து கடக மாசம்னு சொல்லுவாங்க. இந்த கடக மாசத்துல வந்து நமக்கு வந்து ஒரு ஆடிப்பூரம் அப்படின்றது வர்றது அப்படின்றது ஒரு அம்பாளுடைய பிறந்த நாள். நமக்கு வந்து சாதாரணமாவே நமக்கு வந்துட்டு நம்ம வீட்டுல பிறந்த அது ஒரு குழந்தையாக இருக்கலாம், அப்பா அம்மாவா இருக்கலாம், யாராக இருக்கலாம். அவங்களுக்கு நாம எப்படி பிறந்த நாளை நாம எப்படி கொண்டாடுறோமோ அதே மாதிரியே நம் தாய் பராசக்தி அவளுடைய பிறந்த நாளை நாம எப்படியெல்லாம் கொண்டாடணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிங்க. அன்னைக்கு உங்களுடைய வீட்டுல ஆடி பூரத்து அன்னைக்கு காலங்காத்தால எழுந்து ஒரு அஞ்சு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ள எழுந்து குளிச்சுட்டு வீடெல்லாம் அன்னைக்கே அன்னைக்கே சுத்தம் பண்ணுங்க. அன்னைக்கு வந்து நல்லா தொடச்சிட்டு அம்பாளுக்கு புது பானை இருந்துச்சுன்னா அந்த புது பானையை வாங்கி அந்த அம்பாளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொங்கல் அப்படின்றது வைங்க. அந்த பொங்கலை வச்சுட்டு இப்ப வீட்டுல நம்மளுடைய வீட்டுல வந்து யாருக்குன்னா பிறந்த நாள் அப்படின்னா வடை பாயசத்தோட சமைப்போம் இல்லையா, அந்த மாதிரி வடை பாயசத்தோட சமைங்க. பொங்கலும் வைங்க. வச்சுட்டு பகல் பன்னிரெண்டுல இருந்து ஒரு மணிக்குள்ள என்ன பண்ணணும் அப்படின்னா வீட்டுல வந்து அம்பாளுக்கு விளக்கேத்துங்க. விளக்கேத்திட்டு தேங்காய் பழம் பூ வெத்தலை பாக்கு வச்சு அம்பாளுடைய லலிதாவுடைய ஆயிரத்தி எட்டு சகஸ்ரநாமம் அப்படின்னு இருக்கும். அந்த ஆயிரத்தி எட்டு சகஸ்ரநாமத்தை நீங்க குங்குமத்தாலையும் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா மலர்களாலையும் பண்ணலாம். அப்படி வந்து ஆயிரத்தி எட்டு சகஸ்ரநாமம் அப்படின்றத வந்து பண்ணுங்க. பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்து தேங்காய் பழப்பழத்தை வச்சு உடைச்சிட்டு ஊதுபத்தி ஏற்றி கற்பூரத்தை ஏற்றுங்க. கற்பூரத்தை ஏற்றிட்ட பிறகு சாயந்தரமா என்ன பண்ணணும் அப்படின்னா அம்பாளுக்கு வந்து வீட்டுல வந்து ஒரு குத்து விளக்க நடு ஒரு ஹாலில் வந்துட்டு வைங்க. வச்சுட்டு அந்த ஹாலில் வந்துட்டு ஒரு கீழே வந்து ஒரு கோலம் போடுங்க. கோலத்தை போட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு மணப்பலகை வைங்க. அதுக்கு மேலே ஒரு வாழை இலை வைங்க. அதுக்கு மேலே ஒரு பச்சரிசி வந்துட்டு கொஞ்சோண்டு வந்துட்டு ஒரு கிலோ பச்சரிசி அது போடுங்க. அதுக்கு மேலே என்ன பண்ணுங்க, ஒரே ஒரு வெத்தலை, அந்த வெத்தலையில வந்து பாக்கு ஒரு ரூபாய் காயின்னு கொஞ்சம் மஞ்சள் கொஞ்சம் குங்குமம் வச்சு அதுக்கு மேலே நீங்க வந்து குத்து விளக்கு, ஒரே ஒரு குத்து விளக்கு ஏத்துங்க. வச்சுட்டு அஞ்சு முகம் நல்லா பஞ்சமுக தீபம் ஏத்துங்க. ஏத்திட்டு அந்த பூவை மேலே வைக்காதீங்க, கீழே வைங்க. கீழே வச்சுட்டு அந்த விளக்குக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆண்டாளுடைய அர்ச்சனை, பராசக்தியினுடைய அர்ச்சனை, அது மாதிரி பார்க்கும்போது இந்த துர்கையினுடைய அஷ்டோத்திரம் நூத்தி எட்டு, அதே மாதிரி வந்து பராசக்தியினுடைய அஷ்டோத்திரம் நூத்தி எட்டு, அதே மாதிரி வந்து லலிதாவுடைய அஷ்டோத்திரம் நூத்தி எட்டு. இந்த மாதிரி வந்து நீங்க குங்குமத்தால அந்த இடத்துல உட்காந்து நீங்க வந்து அந்த விளக்குக்கு விளக்கு தண்டுக்கு கீழே வந்து போடுங்க. அங்கேயும் ரெண்டு வெத்தலை பாக்கு பழம் வச்சு நீங்க வந்துட்டுனாக்கா வந்து வெத்தலை பாக்கெல்லாம் வச்சு அர்ச்சனைகள் பண்ணிட்டு அந்த இடத்துல வந்து சாம்பிராணி புகை எல்லாமே வந்துட்டுனாக்கா போட்டுட்டு அன்னைக்கு சாயந்தரமா வந்துட்டு ஒரு அஞ்சு சுமங்கலியை கூப்பிட்டு அவங்களுக்கு மாங்கல்ய கயிறு வச்சு ஜாக்கெட் பெட்டு வச்சு அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு டிஃபன் ஏதோ ஒன்று வந்துட்டு நாக்கா பண்ணி அவங்கள சாப்பிட வச்சு காஃபி கொடுத்து நீங்க வந்து அனுப்புனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது. அந்த அஞ்சு சுமங்கலியோ பதினோரு சுமங்கலியோ அது உங்களோட வசதி. யாராவது ஒரு ரூபத்துல அம்பாள் நம்ம வீட்டுக்கு வருவா அப்படின்றத வந்து கணக்கு இருக்கிறதுனால நீங்க வந்து கண்டிப்பா வந்துட்டு ஆடி பூரத்தன்னைக்கு ஒரு பதினோரு சுமங்கலிகளை கூப்பிட்டு நீங்க வந்து பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்துட்டு அவளுடைய அனுகிரகம் அப்படின்றது உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும் அப்படின்றத வந்து சொல்லலாம். இவ்வளவு நேரம் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருந்த அனைவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.